யானை போர்.
குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத் தொன்று உண்டாகச் செய்வான் வினை. தாத்தா, இந்த திருக்குறளை நீங்கள் சொல்லி தந்தாதான் எனக்கு புரியும். இப்போ சொல்கிறீங்களா?
சரவணா, ஒரு சின்ன கதை மூலயமா உனக்கு இந்த திருக்குறளோட அர்த்தம் என்னன்னு சொல்கிறேன். உனக்கு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு உயரமான மலை மேலே ஏறி நின்றுட்டு நம்ம யானையோட சண்டையை பார்க்குறது நமக்கு சேஃப்டியான விஷயமா இருக்கும். யானை சண்டை பார்க்கறதுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருந்தாலும் பக்கத்தில் நின்று பார்க்க முடியாது, எந்நேரமும் பயந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பத்திரமா இருக்கணும் இல்லையா?
ஆமாம் தாத்தா, ரொம்ப பயமாக தான் இருக்கும்.
அதுபோல தான் நம்ம கையில் போதுமான அளவுக்கு பணமோ பொருளோ கருவி ஏதாவது வச்சுக்கிட்டு தான் நம்ம வேலையை தொடங்கணும். அப்போ தான் பதட்டப்படாமல் நம்ம யானை சண்டையை வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை தொடங்கின பிறகு பணத்தை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா பக்கத்தில் இருந்துக்கிட்டு யானை சண்டையை வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும். அது ரொம்ப அடி பலமாக இருக்கும்.
நல்ல கதை தாத்தா. கையில் போதுமான பொருள் வச்சுக்கிட்டு தான் நம்ம எந்த வேலையும் ஆரம்பிக்கணும். நான் இப்போவே போய் உண்டியலில் காசு சேர்த்து வைக்கிறேன். அப்போ தான் நம்ம அத்தையை பார்க்க அமெரிக்காவுக்கு போக முடியும்.
<laughs> உண்டியல்ல காசு சேர்த்து வச்சு விமான பயணமா?
ஆனாலும் பேரனுக்கு சேமிப்பு, திட்டமிடல் இரண்டின் முக்கியத்துவமும் புரிந்தது அவருக்கு மகிழ்ச்சி தந்தது.
ம். <laughs>
குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத்தொன்று உண்டாகச் செய்வான் வினை. அதிகாரம் பொருள் செயல்வகை. குறள் எண் 758. பொருட்பால் கூலியல்.
மணல் கேணி. ஏன் தம்பிட்ட சண்டை போடுறப்பா? தாத்தா சரவணனிடம் நிதானமான குரலில் கேட்டார். தாத்தா, அவனே படிக்காம அவனுக்கு சொல்லித்தர சொல்றான் தாத்தா, அதான் முடியாதுன்னு சொன்னேன் என்றான் சரவணன். நீ நல்லா சொல்லித்தரதுனாலதான் தம்பி உன்கிட்ட ஆர்வத்தோட கேக்குறான். நீ அவனுக்கு சொல்லித் தரும்போது உன் அறிவும் இன்னும் விரிவாகும்பா. நீ கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பா என்றார் தாத்தா. அது எப்படி தாத்தா? என் நேரமும் சக்தியும் அறிவும் அவனுக்கு நான் தந்துட்டா அதனால எனக்கு அறிவு குறையும் தானே, எப்படி கூடும்? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.
இந்த குறள்தான் சரவணா உன் கேள்விக்கு பதில். மணல் பாங்கான கிணறில் தோண்ட தோண்ட தண்ணீர் சுரந்து கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் படிக்க படிக்க அறிவு பெருகும். சரி தாத்தா, இனிமே என் தம்பிக்கு நான் அவன் கேட்டவுடன் பாடம் சொல்லித்தரேன். அதிகாரம் கல்வி. பொருட்பால். குறள் எண் 396. நட்பு. தாத்தா, எனக்கு குமார், வடிவேல் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். வடிவேல் எப்போதும் அமைதியாக தான் இருப்பான். குமார் தான் சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பான். ஆனாலும் வடிவேலை பார்க்கும்போது என் மனசுக்கு அமைதியா இருக்கும். அது ஏன் தாத்தா அப்படி? நீளமான கேள்வியை கேட்டு முடித்தான் சரவணன். முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. தாத்தா இந்த குறளை சொல்லி குறளுக்கு விளக்கம் சொன்னார். முகம் மட்டும் மலர நட்பு செய்வது நட்பாகாது. அன்பால் உள்ளமும் மலருமாறு நடப்பதே உண்மையான நட்பாகும். நீங்க சொன்னது சரிதான் தாத்தா. அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வீட்டுக்கு சீக்கிரமா வரும்போது என் புத்தகம் வகுப்புலே விட்டுட்டு வந்துட்டேன். வடிவேல் தான் அதை பத்திரமா எடுத்து வந்து மறுநாள் தந்தான். எனக்கு அன்னைக்கு தான் முதல் மதிப்பெண்ணுக்கு பரிசு அறிவித்தாங்களாம். குமார் உடனே அவனுக்கு பரிசு வரலன்னு அழுதானாம். வடிவேல் மட்டும்தான் எனக்காக கை தட்டினான் அப்படின்னு கோபி சொன்னான் தாத்தா என்று சொல்லி முடித்தான் சரவணன். நீ இருக்கும்போது என்னிடம் சிரிக்க சிரிக்க பேசி எனக்கு பிடிச்ச மாதிரி நடிக்கும் குமாரை விட நீ இல்லாத போதும் உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கிறான் வடிவேல். உனக்கு பிடிச்ச மாதிரி மட்டும் பேசி உன்னை ஏமாத்தாம உன் தப்பையும் சுட்டி காட்டுறான். அதனாலதான் அவனை பார்த்தால் உன் மனசும் மலருது என்றார் தாத்தா. ஆமா தாத்தா, வடிவேல் தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். Thank you தாத்தா என்று சொன்னபடி விளையாட ஓடினான். பெரிய வாழ்க்கை பாடம் பேரனுக்கு சீக்கிரமே புரிந்ததை நினைத்து தாத்தா தனக்குள் சிரித்தார்.
பவளமல்லி. பாட்டியும் பேத்தியும் காலையிலேயே கதை பேசத் தொடங்கியாச்சா என்று கேட்டபடி வீட்டுக்குள் நுழைந்தார் பாட்டியின் தோழி வெண்ணிலா. வெண்ணிலா பாட்டி, இன்னைக்கு எங்க பாட்டிக்கு பிறந்த நாள் தெரியுமா? நான் பாட்டிக்கு பிடித்த பவளமல்லி செடியே கிஃப்ட் தந்திருக்கேன். இப்பதான் நட்டு முடிச்சோம் என்றாள் யாழினி. என்னது, இன்னைக்கு உன் பிறந்த நாளா? சொல்லவே இல்ல. உங்க பாட்டிக்கே செடி வளர்க்க பிடிக்கும்னு எனக்கு தெரியாதே. பவளமல்லி செடி எப்படி இருக்கும்? இப்படி அடுக்கடுக்காக கேள்விகள் கேட்டார் வெண்ணிலா பாட்டி. அன்பு ஈனும் ஆர்வமுடைமை, அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு.
அன்பு பிறரிடம் ஆர்வத்தை உண்டாக்கும். அது நட்பு என்னும் சிறப்பை தரும். நானும் பாட்டியும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை விட என்று சொல்லி சிரித்துவிட்டு, என் பாட்டிக்கு பிடிச்ச ஸ்வீட் எது சொல்லுங்க என்றாள். வெண்ணிலா பாட்டி முடிக்க, நான் போய் கேசரி எடுத்துட்டு வரேன், பாட்டி சொல்லிக் கொடுத்தாங்க, நானும் சேர்ந்து செஞ்சேன் என்று சொல்லிக்கொண்டு உள்ளே ஓடினாள் யாழினி. திருக்குறளை மேற்கோள் காட்டி தன் பேத்தி தன்மேல் பொழிந்த அன்பு மழையில் பாட்டிக்கு ஒரே மகிழ்ச்சி. இரண்டு பாட்டிகள் முகத்திலும் அப்படி ஒரு சிரிப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. அறத்துப்பால் அதிகாரம் 9, அன்புடைமை, குறள் எண் 74.
சிரிப்பின் சிறப்பு.
பாட்டி பாட்டி என அழுது கொண்டே ஓடி வந்தாள் யாழினி. என்னம்மா ஆச்சு என கேட்டுக்கொண்டே வெளியே வந்தார் பாட்டி.
பாட்டி, ஒரு நாய்க்குட்டி என்னை துரத்திட்டே வந்துச்சு பாட்டி.
நம்ம வீட்டுக்குள்ள நான் ஓடி வந்ததும் ஒரு குட்டி மாங்காய் என் தலையில விழுந்துருச்சு பாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே யாழினி தொடர்ந்து அழுதாள்.
பாட்டி உடனே சொன்னார், நல்ல வேளைம்மா, நாய்க்குட்டி தான் துரத்திச்சு, அது உன்னை விளையாடத்தான் கூப்பிட்டுருக்கோம். இதே பெரிய வேட்டை நாய் துரத்துனா என்ன ஆயிருக்கும்? நல்ல வேளை தலையில விழுந்தது குட்டி மாங்காய் தான், பெரிய தேங்காய் இருந்தா என்ன ஆயிருக்கும்?
பாட்டி இப்படி சொன்னதும் இரண்டையும் அப்படியே கற்பனை செய்த யாழினி குட்டிக்கு அழுகை நின்று சிரிப்பு வந்துவிட்டது. யாழினியின் வலி பயம் எல்லாம் மறந்துவிட்டது. உடனே, பாட்டி நாம இப்ப செடிக்கு தண்ணி ஊத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு யாழினி பாட்டி கூட தோட்டத்துக்கு போனா.
இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில்.